Hi hello and welcome நண்பா. இது உங்கள் உண்மை என்ன? தீபாவளி வருது, எல்லாரும் தீபாவளியை நோக்கி சந்தோஷமாக காத்துக்கிட்டு இருக்க இந்த தருணத்தில் ஒரு குரூப் என்னென்னா, தீபாவளி தமிழர்கள் கொண்டாடும் பண்டிகையே இல்லை, தமிழர்கள் வந்து ஒரு மரணத்தை கொண்டாடக்கூடிய ஆட்கள் கிடையாது, இது வந்து ஒரு தவறான பண்டிகை அப்படின்னு சொல்லி இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ தீபாவளி எப்படி உருவானது, தீபாவளியோட வரலாறு என்னங்கிறத நம்ம முழுசாக பார்த்துருவோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, லைக் பண்ணிருங்க, தொடர்ந்து நம்மளோட இணைந்திருங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா தீபாவளிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தமிழர் பண்டிகை கிடையாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக தீபாவளி தமிழர் பண்டிகை கிடையாது. தமிழர்கள் கொண்டாடுகிறோம், அவ்வளோதான். தமிழர் பண்டிகைங்கிறது வந்து கார்த்திகை தான். நம்ம எப்படி கார்த்திகை கொண்டாடுறோமோ அதே மாதிரி தீபாவளிங்கிறது வந்து அவங்க அதாவது நார்த்தில் கொண்டாடுற ஒரு கார்த்திகை. ஓகேவா? அதாவது இங்கே கார்த்திகைக்கு வந்து எப்படி ஒரு செலிப்ரேஷன் இருக்கோ அதே மாதிரி, அதாவது தீபாவளி கிடையாது, தீப ஒளி அப்படிம்பாங்க. அதாவது தீபம் ஏற்றி கொண்டாடக்கூடிய நாள். அந்த தீபாவளி திருநாள் அன்னைக்கு தான் பார்த்திங்கன்னா மகாவீரர் ஜெயந்தி. மகாவீரர் ஜெயந்திக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த தீபம் ஏற்றி வழிபடுவாங்க. ஸோ இது வந்து தீபாவளிங்கிறது வந்து பல்வேறு கோணங்களில் வெவ்வேறு ஸ்டேட்டில் வந்து கொண்டாடப்படுற ஒரு பண்டிகையாக தான் இருக்குது. அது போக இந்த பட்டாசு வெடித்து கொண்டாடுறதுன்னு பார்த்திங்கன்னா வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஐம்பது வருடங்களுக்குள்ளே தான் இந்த மாதிரி பட்டாசு வெடித்து கொண்டாடுறது வந்துச்சு. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இந்த சொக்கப்பொறி சோளப்பொறி கொளுத்துறதும்பாங்க. பனை இது வந்து பனை மரத்தோட அந்த ஒரு இது இருக்கும், ஆண் மரம் இருக்கும். ஓகேவா? பெண் மரம் தான் வந்து காய்க்கும். ஆண் மரம் வந்து ஒரு மாதிரி தட்டை மாதிரி ஒரு இது இருக்கும். அதை பூரா மொத்தமாக போட்டு அதை தணல் பண்ணி அதை எரிய விடாமல் தணல் பண்ணி கறியாக எடுத்து அதை வந்து ஒரு பனை ஓலை இருக்குது பார்த்தீங்களா, அதில் வச்சு சுற்றுவாங்க. அதுக்கு பேர் தான் வந்து சொக்கப்பொறி சோனப்பொறி சோளப்பொறி அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. எங்கள் ஏரியா சைடு எப்படி சொல்லுவாங்க, உங்கள் ஏரியா சைடு எப்படி சொல்லுவாங்கன்னு சொல்லிடுங்க மறக்காமல். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து அந்த குரூப் என்ன சொல்லுதுன்னா, தி தமிழர்கள் வந்து இறப்பை கொண்டாட மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி, அதனால தீபாவளி வந்து தமிழர்கள் கொண்டாடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு செலிப்ரேஷன் அந்த காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் இருக்கிற ஒரு செலிப்ரேஷன்ஸ், அதாவது கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருடமாக நம்ம கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். ஐம்பது வருடத்துக்கும் மேலாவே நம்ம கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். இந்த ஒரு பண்டிகை திடீர்னு நீங்கள் கொண்டாடக்கூடாது, இதை கொண்டாடினா நீங்கள் தமிழர்களே கிடையாது அப்படின்னா எது எதுக்கெல்லாம்டா தமிழர்கள்ங்கிற அந்த இது விஷயத்தை எடுப்பீங்க? தமிழர்கள் மரணத்தை கொண்டாட மாட்டாங்கன்னு கிடையாது. அசுரர்களை வதம் செய்தது எல்லாத்தையுமே வந்து நம்ம கொண்டாடுறோம். நம்ம சூரசம்ஹாரம் அதை எவ்வளோ பேர் நம்ம எவ்வளோ இதாக கொண்டாடுறோம். அப்படிங்கும்போது சூரசம்ஹாரம் வந்து இது இல்லைங்களா? கிட்டத்தட்ட ம தமிழர்கள் கொண்டாடுவாங்க. ஆனால் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, நரகாசுரனுங்கிற ஒரு கான்செப்ட் இருக்குது. அந்த நரகாசுரன் வந்து தமிழன், அவனை கொன்னதை நம்ம வந்து எப்படி கொண்டாட முடியும் அப்படிங்கிற மாதிரி இப்போ சொல்லிட்டு வராங்க. ஓகே, நரகாசுரன் தமிழனுங்கிறதுனால வந்து அது வந்து கொண்டாடக்கூடாது அப்படிங்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன், ஒரு குறிப்பிட்ட நம்ம தமிழினத்திலே பார்த்தீங்கன்னா நல்லவங்களும் வாழ்ந்திருப்பாங்க, கெட்டவங்களும் வாழ்ந்திருப்பாங்க. கெட்டவங்களை கொன்னதை வந்து கொண்டாடத்தான் செய்வாங்க. நம்ம தமிழ் மன்னர்களே வந்து போருக்கு போயிட்டு வந்து அதை கொண்டாடுவாங்க. போருக்கு போயிட்டு வந்து கொண்டாடுறதுனால அது வந்து ஒரு கொண்டாடக்கூடாதுங்கிறது கிடையாது. எதிரி மன்னன் செத்தா தான் இங்கே இது. எதிரி மன்னன் தோற்றுருப்பான், சில டைம் செத்துருப்பான், அப்பவும் கொண்டாடுவாங்க. ஏன்னா அது வந்து கொண்டாட்டம். நம்ம வந்து ஒரு நாட்டை வெற்றி கொண்டுட்டோம் அப்படிங்கிற கொண்டாட்டம். அதே மாதிரி தான் நரகாசுரனுங்கிற ஒருத்தனை வந்து மக்கள் வந்து ஜெயிச்சதுக்கான ஒரு கொண்டாட்டம் தான் வந்து தீபாவளி அப்படிங்கிறாங்க. ஆனால் நரகாசுரன் தமிழ் மன்னனா அப்படிங்கிறதுக்கு வந்து இப்போ வரைக்கும் எந்த எவிடன்ஸும் கிடையாது. தீபாவளியோட ஆரிஜின் வந்து தமிழ்நாடு தானாங்கிறதுக்கும் எந்த ஒரு ஆதாரமும் முழுசாக கிடையாது. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, ஒரு பண்டிகை இருக்குது, அந்த காலத்துலேருந்து நம்ம கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். திடீர்னு அந்த பண் பண்டிகை மேலே வந்து இப்படி ஒரு விமர்சனம் வச்சு இதை கொண்டாடக்கூடாது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு மோசமான செயல் நினைக்கிறேன். பட்டாசு வெடிக்கிறத பற்றி சொல்கிறீங்கன்னா ஓகே. ஏன்னா முதல்லலாம் வந்து ஒரு நூறு ரூபாய்க்கு பட்டாசு வாங்கி வச்சுக்கிட்டு இருந்தாங்க, ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கினாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா லட்ச ரூபாய்க்கு பட்டாசு வாங்கி வெடிக்கிறவங்களாம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த பட்டாசு வெடிக்கிறத வந்து குறைச்சிக்கோங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா ஓகே. ஆனால் அந்த பட்டாசை நம்பியும் ஒரு சில குடும்பங்கள் இருக்குங்கிறத மறந்துடாதீங்க. ஏன்னா சிவகாசியில் பட்டாசு தொழில் தான் வந்து மெயினாகவே போய்கிட்டு இருக்குது. அதை நம்பி தான் அவங்களும் இருக்கிறாங்க. பொல்யூஷன் எல்லாமே ஓகே. ஒரே நாளில் வந்து பொல்யூஷன் ஆகாது. ஒரு நாள் அதுக்காக தான் அரசாங்கமும் அந்த பட்டாசு வெடிக்கிறதுக்கு அனுமதி கொடுக்குறாங்க. பட்டாசு வெடிக்கவே கூடாதுன்னு சொல்லலை, குறிப்பிட்ட டைமிங்கில் வெடிச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்காக அந்த குறிப்பிட்ட டைமிங்குள்ளே லட்ச ரூபாய்க்கு பட்டாசு வாங்கி வெடிக்க சொல்லலை. உங்களுக்கு ஒரு சந்தோஷத்துக்காக எவ்வளோ வெடிக்க முடியுமோ அவ்வளோ வெடிச்சுக்கோங்க. பட்டாசு வெடிக்கும்போது சுற்றி இருக்கிற அந்த உயிரினங்கள் எல்லாத்துக்குமே பாதிப்பு தான். அதை தெரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு வெடிச்சுக்கோங்க, கொண்டாடிக்கோங்க. அதே மாதிரி இந்த தமிழர்கள் பண்டிகை இல்லை, அதை கொண்டாடக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் விடு தள்ளிட்டு சந்தோஷமாக ஒரு பண்டிகையை கொண்டாடுங்க. பண்டிகைகள் தான் வந்து உற்றார் உறவினர்கள், சொந்த பந்தம், ப அக்கம் பக்கத்தினர் இவங்க எல்லாரையுமே சேர்த்து வைக்கக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா நம்ம வீட்டில் செஞ்ச ஒரு பொருளை கொண்டு போய் பக்கத்து வீட்டில் கொடுப்போம், அவங்க செஞ்சதை ஒன்று கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு பாண்டிங் உருவாகக்கூடிய ஒரு இடம் வந்து இந்த மாதிரி பண்டிகைகள் தான். ஸோ அந்த பண்டிகைகளை கொண்டாடக்கூடாதுன்னு சொல்கிறவங்கள யாரையாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரேடியாக சொல்லுங்க, பண்டிகை கொண்டாடுறது எங்கள் விருப்பம், எங்களுக்கு பிடிச்சிருக்கு, நாங்கள் கொண்டாடுறோம், அவ்வளோதான். தமிழன் ஒருத்தனை கொன்னதை வந்து யாரும் கொண்டாடுவாங்களான்னு கேட்டிங்கன்னா, அரக்கன் இறந்தால் கொண்டாடத்தான் செய்வோம். நல்லவங்க இறந்தால் அதுக்கும் ஜெயந்தி கொண்டாடுவோம். ஏன்னா அவங்களுக்கு ஆத்மா சாந்தி அடையும். என்னை என்னை கொண்டாடுறாங்க அப்படின்னு அவங்க ஆத்மா சாந்தி அடையும். நல்லவங்களை இறந்ததுக்கும் வந்து நம்ம ஜெயந்தின்னு சொல்லி எடுத்து விளக்கு ஏற்றி நம்ம அதை கொண்டாடத்தான் செய்கிறோம். ஸோ எல்லாரும் தீபாவளியை சிறப்பாக கொண்டாடுங்க, சேஃபாக பட்டாசு வெடிங்க. அது போக வந்து என்ன ஸ்வீட் செஞ்சாலும் ஏதாவது பண்ணிங்கனாலும் அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களுக்கு கொடுங்க. ஏழையாக இருக்கிறவங்களுக்கு, ரொம்ப தீபாவளி கொண்டாடாமல் ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு நீங்கள் பட்டாசுகள் வாங்கியிருந்தீங்கன்னா பகிர்ந்து கொஞ்சம் கொடுங்க. அவங்களுக்கு உங்கள் வீட்டில் செஞ்ச பலகாரங்களை கொடுங்க. பணக்காரங்க பணக்காரங்களுக்கு கொடுக்குறத விட பக்கம் பக்கத்தில் முடியாமல் இருக்கிற ஏழைகளுக்கு கொடுத்து அதில் மகிழ்ச்சி அடைஞ்சுக்கோங்க. அதில் அவங்க அப்போ கிடைக்கிற ஒரு சந்தோஷம், அப்போ கிடைக்கிற ஒரு இதுக்கு வந்து அளவே கிடையாது. நம்ம நல்லது பண்ண பண்ண உங்களுக்கு புண்ணியம் சேரும் அப்படிம்பாங்க. இது புண்ணியங்கிறது வந்து எல்லா இதுலேயுமே எல்லா மதத்துலேயுமே இருக்குது. நீங்கள் வந்து ஒரு இல்லாத ஒருத்தவங்களை சந்தோஷப்படுத்தும் போது உங்கள் கடவுளே வந்து உங்களை நேரடியாக உங்கள் பக்கத்தில் நிற்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். தயவுசெய்து அதே மாதிரி பண்ணுங்கள். தீபாவளியை சேஃபாக கொண்டாடுங்க. உண்மை என்னவின் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நன்றி.